Welcome back to Gayathri's Realm. கோடீஸ்வரனாக வேண்டும் என்ற இந்த மீனவரின் பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தும். சந்தோஷமா இல்லை கோடிகளா? இதற்கான பதிலை வந்து இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு தீவில் சந்தோஷ் என்ற மீனவன் தன்னோட மனைவி அப்புறம் வந்து தன்னோட பசங்களோட சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்ரிடே அவரோட ரொட்டீன் என்னன்னா, ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறது, அப்புறம் தன் படகில் சென்று தேவையான அளவுக்கு மீன்களை எல்லாம் பிடிச்சு அப்புறம் அங்கேயே அக்கம் பக்கத்துல அந்த மீனெல்லாம் வித்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்களையும் வாங்கி கொண்டு ஒரு மத்தியானம் லஞ்ச் டயத்துக்கு முன்னாடியே வீடு வந்து சேர்றது. அதுக்கப்புறம் மீதி இருக்க டைமை வந்து தன்னோட ஃபேமிலியோட பீச்சில் வந்து விளையாடுறதுலையும் அப்புறம் பசங்களுக்கு கதை சொல்வதிலும் இந்த மாதிரி ஹாப்பியா வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து பக்கத்துல இருக்க பெரிய சிட்டில இருந்து ஒரு சுற்றுலா பயணி ஒருவர் சந்தோஷின் படகில் இந்த தீவெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி வராரு, பயணமும் முடிகிறது. அந்த ரொட்டீன்லாம் அவர் வாட்ச் பண்றாரு. அப்ப சந்தோஷ் சந்தோஷ் கிட்ட அவரோட வாழ்க்கையை பற்றி கேட்க ஆரம்பிக்கிறார். பயணி கேட்கிறார், என்ன சந்தோஷ் இவ்வளோ சீக்கிரமாவே மீன்லாம் பிடிச்சு முடிச்சிடுறீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் மீன் பிடிக்கலாம் இல்லையா, அதனால இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. உடனே சந்தோஷ் வந்து, நான் ஜாஸ்தியா பணம் சம்பாதிச்சு என்ன செய்ய போறேன், எனக்கு தேவையான மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் குடும்பத்தோட என்னால டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண முடியுது, ஸோ இதுவே போறோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பயணி வந்து, ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டா இன்னொரு படகு வாங்கலாம், ரெண்டு படகு உங்களுக்கு இருந்ததுன்னா அதிகமா மீன் பிடிக்கலாம், அப்புறம் அதிகமா பணம் சம்பாதிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. உடனே சந்தோஷ் வந்து சரி பிறகு அப்படின்னு கேக்குறாரு. ஆனா கொஞ்சம் யோசிக்கவும் ஆரம்பிக்கிறார். உடனே பயணி வந்து, நீங்க அதிக பணம் சம்பாதிச்சீங்கன்னா பெரிய மீன்பிடி கப்பல் வாங்கலாம், அப்புறம் கடலின் நடுவே செல்ல முடியும், இன்னும் அதிகமாக மீன்களை பிடிக்க முடியும், பெரிய கம்பெனிக்கெல்லாம் வந்து அதை வந்து நீங்க விற்க முடியும், ஸோ இன்னும் நீங்க பணம் சம்பாதிக்கலாம் இல்லையா, கோடிகளில் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறாரு. உடனே சந்தோஷ் வந்து சிந்திச்சுட்டு அப்புறம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே பயணி வந்து, அப்புறம் வந்து பெரிய வீடு, காரு, எல்லா சௌகரியங்களையும் வாங்கலாம், உங்க குடும்பம் வந்து ராஜாக்களை போல் வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படிங்கிறாரு. உடனே சந்தோஷ் வந்து சிரிச்சுட்டே சொல்றாரு, ஆனா அப்படித்தான் நான் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து இப்போதே நான் ராஜா மாதிரி தான் இருக்கேனே, குடும்பத்தோட இருக்க நேரமும் அப்புறம் அவங்களோட நான் வந்து ஹாப்பியா இருக்கிறதுக்கு எனக்கு இடமும் இருக்கிறது, இன்னும் அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா நான் இன்னும் கடுமையா உழைக்கணும், அதுக்காக நிறைய ஓட வேண்டியிருக்கும், அப்ப இந்த மகிழ்ச்சியெல்லாம் வந்து நான் லூஸ் பண்ணிடுவேன் இல்லையா அப்படிங்கிறாரு. என் மனைவி அப்புறம் என் பசங்களோட நான் சந்தோஷமா தான் இருக்கேன், அவங்களும் என்னோட சந்தோஷமா இருக்காங்க, நான் கடினமா உழைப்பு செய்து இதற்கு மேல் என் தேவைக்கு மேல் சம்பாதிக்க வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த இயற்கை அழகை ரசித்து என்னோட ஃபேமிலியோட நேரம் செலவிடுவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த பயணிக்கு வந்து ஒண்ணுமே சொல்ல தோணல. இதுக்கு மேல அவரை கேள்வியும் கேட்க தோணல அவருக்கு. ஏன்னா இந்த மீனவன் சந்தோஷின் எளிய வாழ்க்கையின் ஒரு சாட்டிஸ்ஃபைடு life, ஒரு கண்டென்மெண்ட்டு, ஒரு ஹாப்பியான லைஃப்பை வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆம் நண்பர்களே, சந்தோஷங்கிறது நாம சேர்க்கும் கோடிகளில் இல்லை. தேவைக்கு மேல் செல்வம் சேர்ப்பது என்பது நம்மளுடைய peace ஆஃப் மைண்டை வந்து ஸ்பாயில் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. நமக்கு தேவையானதை மட்டும் சம்பாதிச்சுட்டு மீதி இருக்க நேரத்தை நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச விஷயங்களுடன் நம் அன்புக்கு உரியவர்களுடன் செலவிடுவதே வந்து உண்மையான வெல்த்து, செல்வம். அதுக்கப்புறம் இதுதான் உண்மையான ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும். தேவைக்கு மேல் செல்வம் சேர்ப்பது எவ்வளவு தீயதோ அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்றதுனால அடுத்தவங்களுக்கு போய் சேர வேண்டிய பொருளை போய் சேர விடாமல் நாம் தடுப்பதற்கும் சமம். தேவைக்கு மேல் செல்வம் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த மென்டாலிட்டியை நம்ம கொஞ்சம் கொண்டு வர ட்ரை பண்ணணும். எளிமையான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கான எஃபர்ட்ஸை போடலாம். இதனால வந்து தேவையில்லாத நேர விரயம் குறைந்து ஃபேமிலி பீப்புள், ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோடலாம் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நம்முடைய தேவைக்கு அதிகமாக உழைச்சு பணம் சேர்க்கறதுனால மன அழுத்தம், டிப்ரெஷன், உடல் நலம் பாதிப்பு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதியே உண்மையான செல்வம். true wealth அப்படிங்கிறது நம்மளுடைய peace ஆஃப் மைண்ட்ல தான் இருக்கு. அதனால to elevate our mental health and physical health இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் நமக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும். ஏழைகளுக்கு உதவி செஞ்சு ஒரு மன திருப்தி அடைய முடியும். அதன் மூலம் நாம் உண்மையான மகிழ்ச்சியை பெற முடியும். இதை வந்து நம்ம அனுபவபூர்வமாக தான் உணர முடியும். நாம் சம்பாதிக்கும் பணத்தை சமூக சேவைக்காக கண்டிப்பாக செலவிட முடியும். அதனால் நம்மளால என்ன முடியறதோ அதை இந்த social service, common cause, common குட்டுக்காக கொஞ்சம் கண்டிப்பா செலவு பண்ணலாம். நமக்கு தேவையானதை மட்டும் பெறுவதில் திருப்தி அடைவது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் மன அமைதிக்கும் கண்டிப்பாக வழிவகுக்கும். சிந்திப்போம், தெளிவடைவோம். இதே போல் மற்றொரு பதிவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் our channel.